பிறந்த நாளிலே இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மாநாடு தமிழ்நாட்டு தோழர்கள் அறுபது பேருக்கு மேலே பங்கேற்கக்கூடிய அளவிலே இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது பொருத்தமானது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த படத்திறப்பு நிகழ்ச்சியை ஒட்டி இன்று மாலை நான்கு மணிக்கு சுட சுட வெளியான விடுதலையில் இந்த சாவித்ரிபாய் புலே அவர்களின் பிறந்த நாளை தமிழ்நாடு அரசு மிக முக்கியமாக ஒரு அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு அறிக்கையோடு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை விடுத்து திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். மிக முக்கியமான கோரிக்கை இந்த நாளிலே, அதுவும் மும்பையிலிருந்து. அந்த வகையிலே இன்றைக்கு அந்த சாவித்ரிபாய் புலே அவர்களின் படத்திறப்பை திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் அவர்கள் இப்போது திறந்து வைக்கிறார்கள்.
எல்லாமே எல்லாமே வரிசையா ஒண்ணா திறந்துருங்க. ஆமா ஆமா.
ஒரு கருப்பு பேக் ஒன்று கொண்டு வந்தாங்க, அது எங்கே வச்சேன்னு தெரியல.
பெண்ணுரிமை போராளி சாவித்ரிபாய் பூலே, பெண்ணுரிமை போராளி சாவித்ரிபாய் பூலே, பெண்களின் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே, பெண்ணுரிமை காவலர் சாவித்ரிபாய் பூலே.
வாழ்க. தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்களின் படத்தை
எல்லா படத்தையும் திறந்துருங்க ஐயா. எல்லா படத்தையும் வரிசையா திறந்து எல்லாருக்கும் சேர்த்து ஒரு போட்டோ.
தயாளன் அவர்களின் இணையர் மானமிகு ஸ்ரீ வள்ளி அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். அன்னை மணியம்மா மணியம்மையார் அவர்களின் படத்தை ஐயா குமணராஜன் அவர்களின் வாழ்வினையர் நங்கை அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.
அன்னை மணியம்மையார், அன்னை மணியம்மையார், அன்னை மணியம்மையார்,
பேரறிஞர் அண்ணா அவர்களின் படத்தினை பொன்மாலா செல்வின் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.
பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா,
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய படத்தை ஐயா அன்பழகன் அவர்களுடைய வாழ்வினையர் சுகுணா அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.
டாக்டர் கலைஞர் ஐயா, டாக்டர் கலைஞர் ஐயா.
அப்படியே திறந்தவங்க அப்படியே வரிசையா நின்றுங்க. ஐயா ஐயா நிப்பாட்டுங்க. திறந்தவங்களும் அப்படியே அடுத்த இடத்துல நில்லுங்க. அந்த இடத்துல அப்படியே நிக்கிட்டு ஒரு குரூப் போட்டோ ஒன்று எடுங்க.
புகழேந்தி எடுக்கிறாப்ல எடுக்கிறாப்ல.
ஐயா நீங்க ஆ, நிக்கலாம். இங்கே நிக்கலாம்.